8 மாதங்கள் கழித்து வருகிற செப்டம்பர் 3 மீண்டும் கூடுகிறது மாநகராட்சி மாமன்ற கூட்டம். காஞ்சிபுரம் மாநகராட்சியானது 51 வார்டுகளை உள்ளடக்கியுள்ளது. பல்வேறு அடிப்படை வசதிகளை நிறைவேற்ற ஒவ்வொரு மாதமும் மாநகராட்சி மேயர் தலைமையில் மாமன்ற கூட்டமானது நடத்தப்பட்டு மாமன்ற உறுப்பினர்களின் ஒப்புதலோடு தீர்மானங்கள் நிறைவேற்றுவது வழக்கம். இந்நிலையில் கடந்த நாடாளுமன்ற தேர்தலையொட்டி மாமன்ற கூட்டமானது நடைபெறாமல் இருந்த நிலையில் மாநகராட்சி திமுக மேயர் மீது நம்பிக்கையில்லா தீர்மானத்தை நிறைவேற்ற கோரி அதிமுக, திமுக உள்ளிட்ட மேயர் அதிருப்தி மாமன்ற உறுப்பினர்கள் தொடர்ந்து மாமன்ற கூட்டத்தை புறக்கணித்ததால் அக்கூட்டமானது நடைபெறாமலேயே இருந்தது. மேலும் மேயர் மீதான நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வருவதற்கான கூட்டமானது சில நாட்களுக்கு முன்பு நடத்தப்பட்டு அக்கூட்டத்தில் பெரும்பான்மையோர் மேயர் அதிருப்தி மாமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொள்ளாததால் அக்கூட்டமானது தோல்வியில் முடிவுற்று மீண்டும் மாநகராட்சி மேயராக மகாலட்சுமியே பணிகளை தொடர்கிறார். இந்நிலையில் தற்பொழுது 8 மாதங்கள் கழித்து மாநகராட்சி மேயர் தலைமையில் மாமன்ற கூட்டமானது வருகிற செப்டம்பர் 3ஆம் தேதி நடைபெறுவதாகவும் அக்கூட்டத்தில் வைக்கப்படவுள்ள தீர்மானங்கள் குறித்த தீர்மான புத்தகம் எனும் அஜெண்டா அனைத்து மாமன்ற உறுப்பினர்களுக்கு மாநகராட்சி நிர்வாகம் சார்பில் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. இதில் அதிமுக மாமன்ற உறுப்பினர்களின் வார்டுகளுக்கு எவ்வித அடிப்படை பிரச்சனைகளுக்கான முக்கிய பணிகள் குறித்து எவ்வித தீர்மானங்களும் அந்த அஜெண்டாவில் இடம்பெறவில்லை எனவும் குற்றம் சாட்டிய அதிமுக மாமன்ற உறுப்பினர்கள் கூட்டமாக சேர்ந்து இன்றைய தினம் மாநகராட்சி ஆணையர் நவேந்திரனை நேரில் சந்தித்து மாமன்ற கூட்டத்தில் அஜெண்டாவின் இடம்பெற்றுள்ள ஒவ்வொரு தீர்மானங்களையும் நேரடி குரல் வாக்கெடுப்போ அல்லது கை உயர்த்துதல் எண்ணிக்கை வாயிலாக நம்பிக்கை வாக்கெடுப்பு மூலமாக நிறைவேற்ற வேண்டும் என கோரிக்கை மனுவை அளித்தனர். அப்பொழுது மாநகராட்சி ஆணையரோ உங்களது கோரிக்கை குறித்து நான் மேயருக்கு பரிசீலனை செய்து அனுப்பி வைப்பதாகவும் அதிமுக மாமன்ற உறுப்பினர்கள் நம்பிக்கை வாக்கெடுப்பு நடத்தலாமா நடத்தக்கூடாதா என்ற அதிகாரம் எனக்கு இல்லை என்றும் மேயருக்கே அவ்வதிகாரம் உள்ளதாக திட்டவட்டமாக தெரிவித்ததால் அதிமுக மாமன்ற உறுப்பினர்கள் அதிர்ச்சியுற்றனர். இருப்பினும் இவ்வாறு சட்டத்தில் இடமுள்ளதாக அதிமுக மாமன்ற உறுப்பினர்கள் தெரிவித்த போதிலும் எனக்கு எவ்வித அதிகாரமும் கிடையாது என்று மேயருக்கு மாமன்ற கூட்டத்திற்கான அதிகாரங்கள் உள்ளதாக தெரிவித்தார்.
வணக்கம், என்னுடைய பெயர் சிந்தன், 41வது வார்டு மாமன்ற உறுப்பினர், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கமிஷனரை சந்தித்து ஒரு மனு ஒன்று கொடுத்துருக்கோம். அந்த மனுவில் கடந்த 8 மாதமாக வந்து மாமன்ற கூட்டம் நடக்கலை. இந்த கூட்டம் நடக்காததுனால பார்த்தீங்க அப்படின்னா பொதுமக்கள், நம்ம மாநகராட்சியோட பொதுமக்களுக்கு எந்த வார்டுலையுமே எந்த விதமான தூய்மை பணியாக இருக்கட்டும், கழிவுநீர் பிரச்சனையாக இருக்கட்டும், குடிநீர் பிரச்சனை, தெருவிளக்குகள், இது மாதிரி அடிப்படை பிரச்சனைகள் எந்த வேலையுமே சரியாக நடக்கலை. எதை கேட்டாலும் வந்து இவங்க ஃபண்டு ஒதுக்கணும் அப்படின்னா கூட்டம் நடந்தால் தான் ஃபண்டு ஒதுக்க முடியும் அப்படின்னு சொன்னாங்க. அந்த வகையில் ஒரு 8 மாதமாக கூட்டம் நடத்தாததுனால ஏகப்பட்ட பணிகள் அப்படி அப்படியே தேங்கிட்டு இருந்து இதை எல்லாத்தையும் முன்னிறுத்தி இப்போ லாஸ்ட்டாக நம்ம வருகிற 3ஆம் தேதி வந்து மீட்டிங்கை கண்டக்ட் பண்ணுறதுக்காக வந்து எங்களுக்கு நோட்டீஸ் வந்திருக்கு, தீர்மான புத்தகம் வந்திருக்கு. இந்த தீர்மான புத்தகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அப்படி அடிப்படை தேவைகளுக்கான எந்த ஒரு தீர்மானமும் இல்லாமல் தேவையற்ற தீர்மானங்கள் வந்து எக்கச்சக்கமாக இருக்குது. இந்த தீர்மான புத்தகத்தில் மழைநீருக்காக ஒரு 70 லட்ச ரூபாய் ஒதுக்கி இருக்கிறாங்க. அதை தவிர இருக்கிற மீதி எல்லா தீர்மானங்களுமே பார்த்தீங்க அப்படின்னா ஏற்கனவே பணியை முடிச்சிட்டதாக கணக்கு காமிச்சு எக்கச்சக்கமாக தீர்மானத்தை நிறைவேற்றிருக்கிறாங்க. நிறைவேற்றுறதுக்கு எங்ககிட்ட கேட்டிருக்காங்க. அதனால் வந்து எங்களோட வார்டுக்கெலாம் எந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோட உறுப்பினர்களை சேர்ந்த எந்த வார்டுக்குமே எந்த ஒரு பணியுமே வரல. அதையும் ஏற்கனவே கமிஷனர்கிட்ட மனுவும் கொடுத்துருக்கோம். எங்கள் வார்டோட நம்பர்லாம் அந்த சீரியல் நம்பரில் வந்ததோடு சரி, மற்றபடி தீர்மான புத்தகத்தில் எங்கேயுமே இடம் பெறலை. இதெல்லாம் கண்டித்து அவர்கிட்ட மனு கொடுத்துருக்கோம். அதுவும் இல்லாமல் தேவையற்ற தீர்மானங்களை வந்து இது மாதிரி 8 மாதம் கழித்து நடக்கிற கூட்டத்தில் வைக்கிறதுனால அந்த தீர்மானங்கள் மீது வந்து நம்பிக்கை வாக்கெடுப்பு நடத்தணும். அதாவது ஒன்று கையை தூக்கி அனௌன்ஸ் பண்ணுற மாதிரியோ இல்லை குரல் வாக்கெடுப்பு நடத்தி ஒரு ஒரு தீர்மானத்தையும் நிறைவேற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு மனு கொடுத்துருக்கோம் சார்.